நந்தவனபுரோன்ற அழகான கிராமத்துல சோமையான ஒருத்தர் இருந்தாரு. அவரு வீதி வீதியா போய் தேங்காய் எண்ணெய் வியாபாரம் பண்ணிக்கிட்டு இருந்தாரு.
தேங்காய் எண்ணெய்மா, தேங்காய் எண்ணெய், ஃப்ரெஷ்ஷான தேங்காய் எண்ணெய், வாங்குங்க வாங்குங்க
அப்படின்னு கத்தி கத்தி வியாபாரம் பண்ணிக்கிட்டு இருந்தாரு.
அம்மா, தேங்காய் எண்ணெய தலைக்கு தேய்ச்சா அவ்வளோ நல்லது, முடிக்கு நல்லது, வாங்கம்மா.
அப்படின்னு சோமையா பாட்டுக்கு தேங்காய் எண்ணெய் வியாபாரத்தை பார்த்துக்கிட்டு இருந்தாரு. அவரோட பொண்ணுங்க ராகினி மோகினி கூட அவங்க அப்பா விற்கிற தேங்காய் எண்ணெயை தான் தலைக்கு தடவுவாங்க. ஒரு நாளைக்கு சோமையாவோட மனைவி சுஜாதா தேங்காய் எண்ணெயை வச்சுக்கிட்டு பொண்ணுங்க கிட்ட, இங்க பாருங்க பொண்ணுங்களா, தினமும் தலைக்கு தேங்காய் எண்ணெய் வச்சாதான் முடி கருகருன்னு நல்லா வளரும் அப்படின்னு அவங்க அம்மா சொல்லவும் பொண்ணுங்களும் தினமும் தவறாம முடிக்கு தேங்காய் எண்ணெயை வச்சுக்கிட்டு இருந்தாங்க. இப்படி தேங்காய் எண்ணெய் வைக்கிறதுனால அக்காக்கு மட்டும் நல்லா கருகருன்னு நீளமா முடி வளர்ந்தது. ஆனா தங்கச்சிக்கு என்னவோ ரொம்ப கம்மியா தான் முடி இருந்தது. நானும் அக்கா மாதிரி தான் நல்லா எண்ணெய் தேய்க்கிறேன், ஆனா அவளை மாதிரி முடி எனக்கு வளரலையே அப்படின்னு தினமும் யோசிப்பா. அந்த யோசனை வந்ததுனால அவ அக்கா மேல நாளுக்கு நாள் கோவம் தான் அதிகமாச்சு அவளுக்கு. எனக்கு தெரியாம இவ எதையோ பண்றா, அதனாலதான் இவளுக்கு முடி வளருது அப்படின்னுட்டு உடனே நிறைய தேங்காய் எண்ணெய், ஷாம்பு விதவிதமா வாங்கி ட்ரை பண்ணா. ஆனாலும் முடி வளரல. விதவிதமான புத்தகங்களை படிச்சு முடிக்கு தேவையானதெல்லாம் பண்ணா. ஆனா அக்காவை விட அதிகமா இவளுக்கு முடி வளரவே இல்லை. ஸ்கூல்ல கூட மற்ற ஃப்ரெண்ட்ஸ் எல்லாரும் அக்காவோட முடியை பத்தி தான் புகழ்ந்து பேசுவாங்க. ராகினியோட முடி சூப்பரா இருக்கு, ஆஹா எவ்வளவு அழகான ஜடை போட்டிருக்கா அவ முடியல அப்படி ஃப்ரெண்ட்ஸ் எல்லாரும் அக்கா ராகினிய புகழவோ தங்கச்சி மோகினிக்கு கோவம் தான் அதிகமாகிக்கிட்டே இருந்தது. ஒரு நாளைக்கு அவ ஒரு புத்தகம் ஒன்று படிச்சுக்கிட்டு இருந்தா மோகினி. அதுல இப்படி இருந்தது, காட்டுல இருக்க சின்ன பகுதியில தங்க இலைகள் கிடைக்கும், அதை தடவுனா முடி வளரும் ம் அப்படின்னு படிச்சுட்டு இருந்தா மோகினி. உடனே அவ, ஆ அப்பனா இதை தடவுனோன்னா அக்காவை விட அதிக முடி வளரும்ல அப்படி நினைச்சுக்கிட்டு மோகினி அடுத்த நாள் காலையிலே எந்திரிச்சு காட்டுக்குள்ள போனா. கொஞ்சம் தூரம் போய் தேடினதுக்கு அப்புறமா மோகினி நினைச்ச மாதிரியே ரெண்டு அழகான தங்க இலைகள் கிடைச்சது. அட, நான் கண்டுபிடிச்சிட்டேன், நான் தேடின அந்த தங்க இலைகள் இதுதான் அப்படின்னுட்டு அந்த தங்க இலைகளை எடுத்தா மோகினி. அவ நடந்து வரும்போது திடீர்னு ஒரு கல்லுல இடிச்சா. அவளுக்கு தெரியாம இடிச்சதுனால அந்த கல்லுல திடீர்னு ஒரு தேவதை வெளியே வந்தாங்க. பாலா அப்படின்னுட்டு அந்த தேவதை சொன்னோன்னா தேவதையே பார்த்துக்கிட்டு இருந்தா மோகினி. கொஞ்சம் பயமும் வந்தது மோகினிக்கு. அவ பார்த்ததை அவளால நம்பவே முடியல. தடுமாறிக்கிட்டே, யாரு நீங்க அம்மா அப்படின்னு அழ ஆரம்பிச்சா மோகினி. அதுக்கு அந்த தேவதை சிரிச்சுக்கிட்டே, பயப்படாதம்மா, நான் ஒரு நல்ல தேவதை தான். ஒரு முனிவரோட சாபத்தினால கல்லா மாறியிருந்தேன். கன்னி பெண்கள் என்னை தொடும்போது இடிக்கும் போது எனக்கு சாப விமோச்சனம் கிடைக்கும். உன்னால எனக்கு முக்தி கிடைச்சிருக்கு அப்படின்னுட்டு தேவதை சொன்னதுக்கு அப்புறம்தான் மோகினிக்கு கொஞ்சம் நிம்மதியாவே இருந்தது. அப்ப மோகினி தேவதை கிட்ட இப்படி கேட்டா, உங்களால எந்த கெடுதியும் எனக்கு இல்லைல்ல அப்படின்னு அவ கேட்டதும் தேவதை சிரிச்சாங்க. பயப்படாத, நான் இப்ப தேவலோகத்துக்கு போக போறேன். அதுக்கு முன்னாடி உனக்கு ஒரு வரம் கொடுக்கணும்னு நினைக்கிறேன் அப்படின்னு தேவதை கேட்டோன்னே மோகினியோட முகத்துல பயங்கரமா சந்தோஷம் வந்தது. உனக்கு எது ரொம்ப பிடிக்குமோ அதை வரமா கேளு, உனக்கு கண்டிப்பா நான் அதை கொடுக்கறேன். அப்ப மோகினி யோசிச்சுக்கிட்டு, ரொம்ப நன்றி தேவதையே, இருங்க ஒரு நிமிஷம் யோசிச்சு சொல்றேன். கண்டிப்பா யோசிச்சு நல்லா கேளு அப்படின்னு தேவதை சொன்னதுக்கு அப்புறமா மோகினி இப்படி இப்படி தெரிஞ்சுக்கிட்டு கொஞ்ச நேரம் யோசிச்சு கடைசியா ஒரு முடிவுக்கு வந்தா மோகினி. தேவதையே, எனக்கு நிறைய முடி இருக்கணும்னு ரொம்ப ஆசை. ரொம்ப சந்தோஷம், அதுக்காக தானே இந்த தங்க இலைகளை நீ எடுத்துட்டு போற. அதோட கஷாயத்தை குடிச்சா முடி நல்லா வளருமா? ஆ தேவதே, என் அக்காவோட முடி என்னை விட கம்மியா ஆயிடும்னுட்டு வரத்தை கொடுங்க அப்படின்னு மோகினி கேட்டோன்னே தேவதை ரொம்பவும் ஆச்சரியப்பட்டாங்க. எனக்கு இந்த வரத்தை தவிர வேற எதுவும் வேண்டாம் அப்படின்னு சொன்னா மோகினி. உனக்கு தேவையானதை கேட்கணும்னுட்டு நான் நினைக்கிறேன், அடுத்தவங்கள பத்தி எதுக்கு கேட்குற? சின்னதுல இருந்து என்னை யாருமே புகழ மாட்டாங்க, எப்பயோ என் அக்கா முடிவை தான் புகழ்ந்து பேசுவாங்க, அதான். இது ரொம்ப சின்ன விஷயம் மோகினி, இதனால போட்டி பொறாமன்றது மனசுல இருக்கக்கூடாது. அதெல்லாம் எனக்கு தெரியாது, என் அக்காவோட முடியெல்லாம் கொட்டி போயிடணும் அவ்வளோதான். அப்படி ரொம்ப பிடிவாதமா இருந்தா மோகினி. அதனால தேவதை இந்த வரத்தை அவளுக்கு கொடுத்தே ஆகணும்னு நினைச்சாங்க. ம் சரி, ஓம் மந்த்ரா ஓம் மந்த்ரா ஓம் மந்த்ரா அப்படின்னு அவங்க மந்திரத்தை சொன்னோன்னே அவங்க கைகளில் இலைகள் வந்தது. இந்த இலைகளை அரைச்சு உன் அக்காவோட எண்ணெயிலையோ இல்லை கசாயமாவோ குடிக்கவை, எல்லாம் சரியாயிடும், சீக்கிரமா நீ நினைச்சது நடக்கும் அப்படி சொல்லிட்டு தேவதை மாயமாயிட்டாங்க. அப்போ மோகினி ஒரு கையில அவளுக்கு தேவையான இலைகள், இன்னொன்னொரு கையில தேவதை கொடுத்த இலைகளை வச்சுக்கிட்டு காட்டுல நடந்து போயிட்டு இருந்தா. அந்த இலைகள் எல்லாம் பயங்கரமா மின்னிக்கிட்டே இருந்தது. இந்த கையில இருக்கிறது எனக்கு, அந்த கையில இருக்கிறது என் அக்காக்கு அப்படின்னு நினைச்சுக்கிட்டே வீட்டுக்கு வந்தா மோகினி. வீட்டுக்கு வந்ததும் மறந்துட்டா. அக்காக்கு கொடுக்க வேண்டிய இலைகளை அவ எடுத்துக்கிட்டோம், அவளுக்கு கொடுக்க வேண்டிய இலைகளை அக்காக்கு வச்சுட்டா. இப்படிதான் இருந்தா மோகினி. அடடா, கொஞ்ச நாட்கள்ல என் முடி சூப்பரா வளர போதுல அப்படி அவ முடி வளர போறத நினைச்சு ரொம்பவும் சந்தோஷப்பட்டா மோகினி. ஹா, கொஞ்ச நாள் கழிச்சு என் அக்கா மொட்டையாக போறா அப்படின்னு ரொம்ப ராட்சசி மாதிரி ஆனா மோகினி. ரெண்டு பேரும் அந்த எண்ணெய்களை பயன்படுத்த ஆரம்பிச்சாங்க. கொஞ்ச நாள்லயே மோகினியோட முடி கம்மி ஆகிக்கிட்டே இருந்தது. ராகினிக்கு மட்டும் இன்னும் அதிகமாகிக்கிட்டே இருந்தது. மோகினிக்கு ரொம்ப குழப்பமா இருந்தது அவ முடிய நினைச்சு.
என்ன என் முடி கொட்டிக்கிட்டே இருக்கே அப்படி ரொம்ப குழப்பத்தோட புரியாம இருந்தா மோகினி. ஆனா ராகினிக்கு மட்டும் முடி வளர்ந்துகிட்டே இருந்தது. தரைய தொடர அளவுக்கு அவ முடி அவ்வளோ அழகா இருந்தது. எல்லாரும் பழையபடி அவளையே புகழ்ந்து பேசினாங்க. அடடா, ராகினியோட முடி எவ்வளோ அழகா இருக்கு அப்படின்னு எல்லாரும் புகழ்ந்து தள்ளினாங்க. ஒரு பக்கம் ராகினிக்கு முடி தரைய தொடுற அளவுக்கு வளர்ந்தது. மோகினிக்கு மொட்டை ஆயிடுச்சு முடியெல்லாம். ஐயோ, இப்ப முடியெல்லாம் கொட்டி நான் மொட்டை ஆயிட்டேனே, என் முகத்தை கொண்டு போய் எல்லார்கிட்டயும் எப்படி காட்டுவேன்? அப்ப அவளோட அம்மா மோகினி கிட்ட போய் இப்படி பேசினாங்க. என்ன மோகினி, இப்படி ரூம்குள்ளே இருந்தா எப்படி? வெளியே வாமா, வெளியே வா அப்படின்னு சொன்னாங்க சுஜாதா. இல்லம்மா, நான் வெளியே வரல. வெளியே வந்தா என் மொட்டையை பார்த்து எல்லாரும் கிண்டல் பண்ணுவாங்கம்மா அப்படி சொல்லிட்டு ஓன அழுதா மோகினி. இங்க பாருமா, முடி கொட்டுறதுன்றது சாதாரணமான விஷயம், எல்லாருக்கும் இருக்கிறது தானே, அதையே நினைச்சு கவலைப்படாத அப்படி எவ்வளோதான் சுஜாதா அம்மா மோகினிய சமாதானப்படுத்த நினைச்சாலும் மோகினி அழுதுகிட்டே இருந்தா. அந்த ரூமை விட்டு வெளியே வரல. சுஜாதா அம்மா அதுக்கப்புறம் முடியாம அங்கிருந்து போயிட்டாங்க. அடுத்த நாள் காலையில அவளோட நீண்ட முடியோட ரூமுக்கு வந்தா ராகினி. மோகினி, என்னாச்சு உனக்கு? வெளியே வா. பண்றது எல்லாம் பண்ணிட்டு இப்ப வெளியே வான்னு சொல்றியா? நானா? நான் என்ன பண்ணேன்? அக்கா, நீ என்ன பண்ணேன்னு உனக்கு தெரியாதா என்ன? என்ன பேசுற மோகினி நீனு? எனக்கு என்னவோ மொட்டை, ஆனா உனக்கு தரைய தொடுற அளவுக்கு முடி. உனக்கும் முடி வளரும் மோகினி, என் கூட வெளியே வா. இனிமேல் எனக்கு முடியே வளராது அப்படி நடந்த எல்லாத்தையும் சொன்னா மோகினி. கவலைப்படாத மோகினி, நடந்தது ஏதோ நடந்துருச்சு, இனிமேல் எல்லாம் சரியாயிடும். இனிமேல் எங்க இருந்து சரியாகிறது? என் முடி வளராது, நீ ஏதோ மாயம் பண்ணிட்ட அப்படின்னு மோகினி சொன்னோன்னு ராகினி சிரிச்சா. மோகினி, நான் எந்த ஒரு மாயமும் பண்ணலடி. பொய் சொல்லாதக்கா. மோகினி, நான் சொல்றது உண்மைதான், மாய மந்திரம்லாம் பண்ணல. ஒழுங்கான சாப்பாடு சாப்பிட்டேன், முடிக்கு தேவையான நெல்லிக்காய் கருவேப்பிலெல்லாம் நல்லா சாப்பிட்டேன். நீயும் இதெல்லாம் சாப்பிட்டேன்னா ஓ முடி கூட நல்லா வளரும். நான் சொல்றதை கேளு, அதுக்காக இப்படியே இருக்காத, உன் முடி கண்டிப்பா வளரும் அப்படின்னு ராகினி மோகினியை வெளியே கூட்டிட்டு போயிட்டு முடிக்கு தேவையான என்னெல்லாம் சாப்பாடு சாப்பிடணும், வளர்றதுக்கு எப்படியெல்லாம் பராமரிக்கணும்னு சொல்லி கொடுத்தா. அதனால ராகினி சொன்ன மாதிரியே எல்லாத்தையும் செஞ்சுட்டு வந்தா மோகினி. கொஞ்சம் கொஞ்சமா மோகினியோட முடி வளர ஆரம்பிச்சுது. அதை நினைச்சு கொஞ்சம் சந்தோஷப்பட்டா. கொஞ்சம் மாதங்கள்லயே பழையபடி நல்லா முடி வளர்ந்து ரொம்ப அழகா இருந்தா மோகினி. அக்கா, என் முடி நல்லா வளர்ந்துருச்சுல அப்படின்னு சந்தோஷப்பட்டா மோகினி. ஆமா, எந்த விட உன் முடிதான் பாக்குறதுக்கு ரொம்ப அழகா இருக்கு தெரியுமா மோகினி அப்படின்னு மோகினியும் ராகினியும் சந்தோஷமா இருக்கிறத பார்த்து சுஜாதா அம்மா கூட சந்தோஷப்பட்டாங்க. ரெண்டு பொண்ணுங்களும் இப்படி ஒத்துமையா இருக்கணும்னு ஆசைப்படவும் செஞ்சாங்க.
ஆஃபீஸ்க்கு ரெடி ஆயிட்டு இருந்த பெரிய பொண்ணு அஞ்சலி கிட்ட வசந்தா அம்மா வந்தாங்க. அம்மா, டாடி எனக்காக வெயிட் பண்றாராமா? ஆமாம்மா. ஆமா, எங்க உன் தங்கச்சி அக்ஷரா? அவ இப்பதாம்மா குளிக்கவே போயிருக்கா. அவ குளிச்சுட்டு வர நேரம் ஆகும். நான் தான் ரெடி ஆயிட்டேல. தங்கச்சி வர வரைக்கும் நான் அப்பா கூட ஹாலில் உட்காந்து பேசிக்கிட்டு இருக்கேம்மா. சரிம்மா அஞ்சலி, நீ வந்துரு அப்படி சொல்லிட்டு வசந்தா அம்மா அங்கிருந்து போயிட்டாங்க. அஞ்சலி ரெடி ஆகி ஹாலில் உட்காந்துட்டு இருந்த அவங்க அப்பா சத்யநாராயணன் கிட்ட வந்தா. டாடி சொல்லுங்க டாடி, ராத்திரி ஏதோ என்கிட்ட பேசணும்னு சொன்னீங்களே, என்ன விஷயம் அது?
தங்கச்சி அக்ஷரா எங்கம்மா இருக்கா?
அப்பா, தங்கச்சி குளிக்க போயிருக்கா, வரதுக்கு கொஞ்சம் நேரம் ஆகும்பா. அது வரைக்கும் என் கூட பேசிட்டு இருங்க. அம்மா, எனக்கும் அப்பாவுக்கும் டிஃபன் எடுத்துட்டு வாங்கம்மா, ரெண்டு பேரும் பேசிக்கிட்டே சாப்பிட்றோம். அப்பா ஒன்னாவே சாப்பிடலாம்ப்பா அப்படின்னு சொன்னோன்னா வசந்தா தோசை சட்னி எடுத்துக்கிட்டு அஞ்சலிக்கும் அவங்க அப்பாவுக்கும் கொடுத்தாங்க பிளேட்ல. அஞ்சலி அதை ரொம்பவும் சந்தோஷமா சாப்பிட்டுக்கிட்டு இருந்தா.
அஞ்சலி, உனக்கு ஒரு இடம் வந்திருக்குமா, நல்ல இடமா இருக்கு. ரெண்டு நாள்ல உன்னை பொண்ணு பாக்குறதுக்கு அவங்க இங்க வருவாங்கம்மா. உன்கிட்ட சொல்லிடுறேன் முன்னாடியே.
அப்பா, நான் வருண்னு ஒருத்தரை காதலிக்கிறேன், அவரை தான் கல்யாணம் பண்ணிக்கணும்னு நினைக்கிறேன். எப்படியும் நீங்கள் என் கல்யாணத்துக்கு வர மாட்டீங்க, அதனால நான் கல்யாணம் ஆகிற வரைக்கும் இங்கே பேட் கெஸ்டாக இருக்கேன், போதுமா? ஆ, அப்புறம் மம்மி தோசை சூப்பராக இருந்தது அப்படின்னு சொல்லிட்டு அஞ்சலி அவ ரூம்குள்ளே போயிட்டா. வசந்தா அம்மாவும் எதுவும் பேசாம அமைதியாக இருந்தாங்க. நாராயணனுக்கு என்னடா இவ இப்படி பேசிட்டாளேன்னுட்டு ஷாக்காக இருந்தது. அதுக்கப்புறம் வசந்தா அம்மா அமைதியாக அங்கேருந்து கிச்சனுக்குள்ளே போயிட்டாங்க. சின்ன பொண்ணு அக்ஷரா காலேஜுக்கு போக ரெடி ஆகி அவங்க அப்பா முன்னாடி வந்து நின்னா. அவங்க அப்பா கிட்ட பேசணும்னு நினைச்சா. நாராயணன் அக்ஷரா கிட்ட ஒன்று கேட்டாரு. அப்பா, என் கல்யாணம் உங்க இஷ்டம்தான். நீங்க கல்யாணம் பண்ணி வைக்கணும்னு நினைக்கிறீங்கன்னா நான் கழுத்தை நீட்டுறேன், தாலி கட்டட்டும், அதுக்கப்புறம் மாமியார் வீட்டுக்கு சந்தோஷமா போறேன்ப்பா அப்படின்னு அக்ஷரா சொன்னதும் நாராயணருக்கு ரொம்பவும் சந்தோஷமா இருந்தது. கிச்சன்ல இருந்து தோசை எடுத்துக்கிட்டு வந்தாங்க வசந்தா அம்மா. அக்ஷரா சொன்னதை நினைச்சு அவங்களும் சந்தோஷப்பட்டாங்க. அஞ்சலியோட லவ் மேரேஜ் பத்தி வசந்தா அம்மா அக்ஷரா கிட்ட சொன்னாங்க. அதுக்கு அக்ஷரா, அம்மா எனக்கு லவ் மேரேஜ்லாம் பிடிக்காது. அப்பா இன்னைக்கே பொண்ணு பார்க்க வரதா இருந்தா கூட சொல்லுங்க, நான் போய் ரெடி ஆயிட்டு வரேன் அப்படி சொல்லிட்டு காலேஜ்க்கு கிளம்பி போயிட்டா அக்ஷரா. தோசை சாப்பிட்டுட்டு போனா. அதுக்கப்புறமா நேரம் ஆச்சு. சாயந்தரம் ஆனதும் அக்காவும் தங்கச்சியும் டைனிங் டேபிள்ல உட்காந்துட்டு சிக்கன் பிரியாணி சாப்பிட்றதுக்கு ரொம்பவும் ஆவலா இருந்தாங்க. அக்கா, இப்ப எதுக்குக்கா பிரியாணி எல்லாம் போட்டு என்ன கவுக்குற, என்ன விஷயம்? அரேஞ்ச் மேரேஜ் பண்ண போறேன்னு எதுக்காக அம்மா அப்பா கிட்ட சொன்ன அக்ஷரா? ஏன்னா அரேஞ்ச் மேரேஜ் தான் பிடிக்கும், அதனால தான் அம்மா அப்பா கிட்ட அப்படி சொன்னேன். இதுல என்ன இருக்கு? லவ் மேரேஜ் பண்ணிக்கோ அக்ஷரா, லைஃப் அப்பதான் இன்ட்ரெஸ்டிங்கா இருக்கும். நீயும் உன் கணவரும் மட்டும்தான் இருப்பீங்க, யாரும் உங்க குறுக்க வர மாட்டாங்க, லைஃபும் நல்லா இருக்கும். லவ் மேரேஜ்லாம் வேண்டாம்க்கா, நான் அரேஞ்ச் மேரேஜே பண்ணிக்கிறேன். லவ் மேரேஜ்லாம் யாரு பண்ணுவா? எனக்கு என்னவோ அது நல்லா இருக்காதுன்னு தோணுது, வேண்டாமே. ம், எப்படி சொன்னா அவனுக்கு புரிய வைக்க முடியும்னு தெரியல. அக்கா, இனிமேல் லவ் மேரேஜ் பத்தி பேசுறதா இருந்தா எதுவும் வேண்டாக்கா. வேணும்னா இப்ப பிரியாணி சாப்பிட்றேன், நீ சாப்பிட விடாம பண்ணனா இங்கேருந்து எந்திரிச்சு போயிடுவேன். இந்த டாபிக்கே வேண்டாம். உன்னோட இஷ்டம் தங்கச்சி, சாப்பிடு, வயிறு நிறைய சாப்பிடு அப்படின்னு சொல்லிட்டு அஞ்சலியும் சாப்பிட ஆரம்பிச்சா. சோஃபால ரொம்ப திகிலா உட்காந்துட்டு இருந்த கணவர் நாராயணன் கிட்ட வசந்தா அம்மா வந்து பேசினாங்க. என்னங்க நேரம் ஆகுதுங்க, சாப்பாடு சாப்பிடணும்ல, முதல்ல வந்து சாப்பிடுங்க வாங்க.
என்னவோ வசந்தா, எனக்கு சாப்பிடவே பிடிக்கல. பெரிய பொண்ணு அஞ்சலி வந்து காதலிக்கிறேன்னு சொன்னதும் எதுவுமே ஓடல என் மண்டையில. ரொம்ப கோவமா வருது.
ஆமா, சின்ன பொண்ணு அக்ஷரா நம்ம பாக்குற இடத்தையே கல்யாணம் பண்ணிக்கிறேன்னு சொல்லிட்டால, அப்புறம் என்னங்க?
அதனாலதான் என் இதயம் இன்னும் வெடிக்காம இருக்கு.
என்னங்க அப்படிலாம் எதுவும் பேசாதீங்கங்க, வாங்க வந்து சாப்பிடலாம் வாங்க அப்படி சொல்லிட்டு கணவர் நாராயணனுக்கு சாப்பாடு பரிமாறினாங்க வசந்தாம்மா. அதுக்கப்புறமா அஞ்சலி சாஃப்ட்வேர் கம்பெனியில இறங்கி உடனே வருண்க்கு கால் பண்ணா. ஒரே நிமிஷத்துல வருண் சிரிச்சுக்கிட்டே அங்க வந்தான். வருண், நம்ம இன்னும் லேட் பண்ண வேண்டாம், கல்யாணம் பண்ணிக்கலாம். வீட்டில் உங்களை பத்தி நான் சொல்லிட்டேன், எப்படியும் ஒத்துக்க மாட்டாங்க, நம்மளே கல்யாணம் பண்ணிக்கலாங்க.
எங்க அப்பா மாதிரியே உங்க அப்பா கூட எனக்கு பொண்ணே பொறக்கலன்னுட்டு நான் நினைச்சுக்கிறேன், வீட்டை விட்டு வெளியே போன்னுட்டு சொன்னாரா என்ன?
ஓஹோ, அங்கிள் உன்னை வீட்டை விட்டு அனுப்பிட்டாரா என்ன? ஹா, நல்லதுதான், யாரும் நம்ம கூட இருக்க வேண்டாம், நம்ம தனியாவே இருப்போம், ஒரு வீடு எடுத்து தங்குவோம். எப்ப கல்யாணம் பண்ணிக்கலாம் நீயே சொல்லு வருண், சீக்கிரம் சொல்லு. ஆனா நம்ம பாட்டுக்கு தனியா நம்ம வாழ்க்கைய வாழ ஆரம்பிக்கலாம், யாரும் வேண்டாம்.
அஞ்சலி, நீ சரின்னு சொன்னா இப்பவே ரெண்டு பேரும் ரெஜிஸ்டர் ஆபீஸ்க்கு போய் கல்யாணம் பண்ணிக்கலாம். வீடு எடுத்து தங்கலாம். நீ சொன்ன மாதிரியே நம்ம தனியாவே இருந்துக்கலாம். நமக்குன்னு யாரும் வேணாம். நீ இப்பவே சரின்னு சொல்லு.
சரி வருண், அப்பனா நான் பியூட்டி பார்லருக்கு போய் கல்யாண பொண்ணு மாதிரி அழகா ரெடி ஆயிட்டு வரேன். நீ ரெஜிஸ்டர் ஆஃபீஸ்லேயே வெயிட் பண்ண, நான் அங்கே வந்துடுறேன் வருண்.
ஆ சரி அஞ்சலி, நான் வந்துடுறேன்
அப்படின்னு வருண் சொன்னதுக்கு அப்புறமா அஞ்சலி உடனே பியூட்டி பார்லருக்கு போனா. கல்யாண பொண்ணு மாதிரி அழகா ரெடியாகி ரெஜிஸ்டர் ஆஃபீஸ்க்கு வந்தா அஞ்சலி. வருண்க்கு அஞ்சலியை அன்னைக்கு ரொம்ப பிடிச்சிருந்தது. ரெண்டு பேரும் ரெஜிஸ்டர் ஆஃபீஸ்லேயே கல்யாணம் பண்ணிக்கிட்டாங்க. அதுக்கப்புறம் ஒரு வீடு எடுத்து தங்கவும் ஆரம்பிச்சாங்க. சாயந்தரம் அன்னைக்கு அவங்க வீட்டில் அக்ஷராவை பொண்ணு பார்க்க வந்திருந்தாங்க. பிரகாஷ் இருந்தாரு. பிரகாஷோட அம்மா மஞ்சுளா, அப்பா சரவணனும் இருந்தாரு. பிரகாஷும் அக்ஷராவும் ஒருத்தரை ஒருத்தரை பார்த்துக்கிட்டாங்க. பிரகாஷ் டீச்சரா வேலை செய்யறாரு.
சமந்தி, பொண்ணுக்கும் பையனுக்கும் ஒருத்தர் ஒருத்தர் புடிச்சுக்கிறதுன்னு நினைக்கிறேன்.
என்னங்க
என்ன சொல்ல விடு மஞ்சுளா. ஏங்க, இவன் எங்களுக்கு ஒரே பையன், கவர்மெண்ட் டீச்சரா இருக்கான்.
அப்படி பிரகாஷை பத்தி எல்லாத்தையும் சொன்னாரு பிரகாஷோட அப்பா. பொண்ணுக்கும் பையனுக்கும் ஒருத்தரை ஒருத்தர் பிடிக்கவும் வீட்டில் கல்யாணம் பேசி முடிச்சாங்க. நல்ல நாளா பார்த்து சின்னதா ஒரு நல்ல ஏற்பாடு பண்ணி கல்யாணம் பண்ணி வச்சாங்க ரெண்டு பேருக்கும். மாமியார் வீருக்கு அடி எடுத்து வச்சா அக்ஷரா. அங்க காலையிலே எந்திரிச்சு வீடை தொடச்சு கோலம் போட்டு அதுக்கப்புறம் சமையல் எல்லாம் முடிச்சு பூஜை எல்லாம் பண்ணி வீடையே மங்களகரமா வச்சிருந்தா அக்ஷரா.
அக்ஷராவை நினைச்சு சந்தோஷப்பட்டாங்க பிரகாஷோட அம்மாவும் அப்பாவும். மாமனார் மாமியார் எது கேட்டாலும் உடனே சமைச்சு அவங்களுக்கு செஞ்சு கொடுத்துருவா அக்ஷரா. இதை நினைச்சு அவங்க பெருமைப்பட்டாங்க. ஒரு நாளைக்கு பிரகாஷ் அக்ஷரா கிட்ட,
அக்ஷரா, எப்ப பார்த்தாலும் ஏதாவது வேலை செஞ்சுக்கிட்டே இருக்கே, கொஞ்ச நேரம் ரெஸ்ட் எடு அக்ஷரா. நான் எங்கேயாவது வெளியே கூட்டிட்டு போறேன் உன்னை.
நான் எங்கேயும் வர மாட்டேங்க. வீட்டில் எனக்கு ரெண்டு பசங்க இருக்காங்க தெரியுமா?
என்னது, ரெண்டு பசங்களா?
ஆமாங்க, மாமனார் மாமியார் அத்தை மாமா தான் ரெண்டு குழந்தைங்க மாதிரி எனக்கு. மாமா என்னவோ பேங்க்ல வேலை செஞ்சு வேலை செஞ்சு ரிட்டையர் ஆயிட்டாரு. சின்ன குழந்தை மாதிரி தான் இப்போ அவரு. அத்தையும் வீட்டுக்காக உழைச்சே இப்படி ஆயிட்டாங்க. இப்போ நான் தான் அவங்கள பார்த்துக்கணும். அந்த வார்த்தையை கேட்டோன்னே பிரகாஷோட அம்மா அப்பாவுக்கு சந்தோஷமா இருந்தது. அப்பதான் பெரிய பையன் வருணும் அப்புறம் மருமக அஞ்சலியும் கல்யாணம் பண்ணிக்கிட்ட ஞாபகம் வந்தது. அவங்க லவ் மேரேஜ் பண்ணிக்கிட்டாங்களே பார்க்க போலான்னு அஞ்சலியை பார்க்க போனாங்க. அங்கிள் ஆன்ட்டி, ஆமா நீங்க இங்க எவ்வளோ நாள் இருக்க போறீங்க? எனக்கு சமைக்கலாம் வராது, வெளியே ஆர்டர் பண்ணி தான் சாப்பிட்டுக்க போறோம். அப்புறம் உங்க துணியெல்லாம் நீங்க தான் துவச்சுக்கணும். கை காலெல்லாம் நல்லா தானே இருக்கு, எல்லா வேலையும் பார்ப்பீங்க அப்படின்னு அஞ்சலி சொன்னதை நினைச்சு பிரகாஷோட அம்மா அப்பா வருத்தப்பட்டாங்க. அவங்க வீட்டுக்கு போனதும், என்னாச்சு மாமா, எதுக்காக அழறீங்க?
அக்ஷரா, நாங்க ரொம்ப வருத்தப்படுறோமா. நல்ல மருமக யாருன்னு கேட்டா அது நீதான்னுட்டு எல்லாருக்கும் நாங்க காட்டுவோம்மா. அவ்வளவு நல்ல பொண்ணு நீனு, ரொம்ப நல்ல பொண்ணுமா நீ.
ஆமாம்மா, உங்க மாமா சொல்றது சரிதான். என்கிட்டயும் யாராவது வந்து உங்க மருமக எப்படின்னு கேட்டா என்னோட சின்ன மருமக அக்ஷரா தான் எல்லாமே, அவளை மாதிரி தங்கம் யாருமே இருக்க முடியாதுன்னு உன்னை உதாரணமா எல்லா மருமகளுக்கும் காட்டுவேன் அப்படின்னு அவங்க பேசிக்கிட்டு இருக்கும் போது காலிங் பெல் அடிச்சுது. பார்த்தா பெரிய பையன் வருண் வந்திருந்தான். லவ் மேரேஜ் பண்ணிட்டு போன வருண் ரொம்ப சோகமா வீட்டுக்கு வந்திருந்தான். அவன் அம்மா அப்பா கிட்ட இப்படி சொன்னான்.
அம்மா அப்பா, என்னை மன்னிச்சிருங்க. உங்க பேச்சு மீறி காதலிச்சு கல்யாணம் பண்ண கொஞ்ச நாள் மட்டும்தான் அந்த காதல் இருந்தது. இப்ப அவ பண்ற டார்ச்சர் எதையும் என்னால தாங்க முடியல. ரொம்ப கொடுமைப்படுத்துறாமா. தாங்க முடியாம உங்களை தேடி நான் வந்திருக்கேன். என்னை மன்னிச்சிருங்கம்மா, என்னை மன்னிச்சிருங்கப்பா. சாரி, சாரிப்பா. சரிப்பா சரி, எதுக்கும் கவலைப்படாத. நீ உன் தம்பியோட கல்யாணத்துக்கு வரலல்ல, இவதான் நம்ம வீடோட சின்ன மருமக அக்ஷரா இவ பேரு.
அப்படின்னுட்டு அவர் சொன்னாரு. அன்னிலேருந்து அக்ஷராக்கு வேலை இன்னும் கூடுதலா ஆச்சு. ஆனா அதை அவ சின்சியரா பண்ணா. பெரிய பொண்ணு அஞ்சலி என்னவோ அழுதுகிட்டே வசந்தா அம்மா கிட்ட வந்தா. வசந்தா அம்மா அவகிட்ட, அஞ்சலி என்னாச்சு, எதுக்காக அழற? அம்மா, நான் தப்பு பண்ணிட்டேம்மா. நீங்களும் அப்பாவும் சொன்ன போது கேட்டிருக்கணும். இந்த காதலிச்சு கல்யாணம் பண்றதெல்லாம் சரி வராதும்மா. வருணோட அம்மா அப்பா ஒரு நாள் வீட்டுக்கு வந்தாங்க. நான் அவங்களுக்கு மரியாதை கொடுக்கலன்னுட்டு அவங்க ரொம்ப வருத்தப்பட்டு வருண் கிட்ட சொல்லியிருக்காங்க. வருண்க்கும் எனக்கும் செட்டே ஆகலாமா, அவனை விட்டுட்டு நான் இங்கே வந்துட்டேன், சாரிம்மா அப்படின்னுட்டு அவங்க சொன்னாங்க. அதுக்கப்புறம் அஞ்சலியை கூட்டிட்டு வருணோட வீட்டுக்கு போனாங்க. பார்த்தா ஷாக்கிங்காக இருந்தது. ஏன்னா அஞ்சலியோட தங்கச்சி அக்ஷராவை தான் வருண் தம்பி கல்யாணம் பண்ணியிருக்காரு. அஞ்சலியையும் வருணையும் சேர்த்து வச்சாங்க. அதுக்கப்புறம் அந்த குடும்பம் எந்த சண்டவும் சச்சரவும் இல்லாம ரொம்ப ஒத்துமையா எல்லாரும் இருந்தாங்க.